வணக்கம் விவாஸ், welcome to karuveppilai samayal. இன்றைக்கி நான் சிம்பிளாக என்ன சமைக்க போகிறேன்னா அதை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பக்கம் பாண்லி வச்சுட்டேன், அதில் எண்ணெய் விட்டுட்டேன். இந்த பக்கம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரே ஒரு மிளகா, சரிங்களா? இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் வெந்தயம், இது பெருங்காயமும் போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயமும் போட்டுட்டு இப்போ இந்த மாங்காயும் வெண்டைக்காயும் வச்சுருக்கேன். இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், வதக்க போகிறோம். இன்றைக்கி புளி இல்லாத சாம்பார், சரிங்களா? அதனால் இதை போட்டாச்சு. இதுக்கு வந்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுறேன், அவ்வளோதான். இப்போது இதில் வெந்தயம், பெருங்காயம், கடுகு எல்லாம் வெடிக்க போட்டு இது வேகட்டும்னு விட்டுட்டோம். இங்கே வந்து எண்ணெய் அதுக்குள்ளே காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டுட்டு 2 மிளகா, 1 2 2 மிளகா போட்டோமா. நான் ஆக்சுவலாக இதை எடுத்து இந்த இதில் ஊற்றிடுறேன். அதாவது சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்காக இதை எடுத்து வச்சிடலாம், சரிங்களா? அதுக்கப்புறமா தேங்காய் போடாத அரைச்சி விட்ட சாம்பார். இதாவது இப்போ வந்து மிளகா எவ்வளோனா இது காரம் கம்மியாக இருக்குன்றதுனால ஒரு 8 மிளகா போட்டிருக்கேன். தனியாக கொஞ்சம் தூக்கலாக போடணும். கொஞ்சமாக கடலப்பருப்பு, திக்னஸ்க்காக கடலப்பருப்பு, மிளகா, தனியா, கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாம் போட்டு வறுத்துடணும். இந்த வறுத்து அரைச்சி வச்சுக்கணும் இந்த சாம்பாருக்கு. எந்த சாம்பாருக்கு? இதோ இங்கே ஆயின் இருக்கு பார்த்தீங்களா? இந்த சாம்பார் கொஞ்சம் மாங்காவும் வெண்டைக்காயும் வேகட்டும்னு வச்சுருக்கேன். ஸோ இது வேகிறதுக்குள்ளே இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்தாச்சு. இது வந்து கடலப்பருப்பு, வெந்தயம், மிளகா, தனியா இதெல்லாம் வறுத்துருக்கேன். இதில் வந்து நம்ம சாம்பார்லேயே கொஞ்சம் மிளகு பொடி போட்டுக்கலாம், இல்லைன்னா அரைக்கும் போது போட்டுக்கலாம். நான் கடைசியில் மிளகு பொடி தூவ போகிறேன். ஸோ மிளகு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் தேவை. இங்கே பார்த்தீங்கன்னா கடுகு வெடிக்க விட்டு மிளகா போட்டு பருப்பு போட்டிருக்கேன். இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், கீரை நறுக்கி வச்சுருக்கேன். கீரையை அப்படியே வதக்க போகிறேன். ஸோ இன்னைக்கு கீரை தேங்காய் போட்ட கறி, வதக்கின கறி. இதை 2-5 நிமிஷத்தில் வெந்துடும். பாருங்கள், இப்பயே சுருங்கிட்டு பாருங்கள், போட்ட அளவுக்கு இல்லை பாருங்கள், அப்படியே சுருங்கிறது. அவ்வளோதான். இந்த மிளகா வந்து போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு, கடலப்பருப்பு போட்டாச்சு. தேவையான உப்பு, கீரை ரொம்ப உப்பு தாங்காது, கொஞ்சமாக உப்பு போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த மாங்காவும் வெண்டைக்காயும் வெந்துடுத்து. இதுக்கு நம்ம தேவையான உப்பு போட்டுடலாம். மொத்த சாம்பாருக்கும் தேவையான உப்பு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் வேகத்துக்குள்ளே நான் இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைக்க போகிறேன். மிளகா காம்பு எடுத்துட்டு, மிளகாவை காம்பு எடுத்துட்டு இந்த தனியாக கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். இதுக்கு புளியே தேவையில்லை. நான் வந்து ஒரு பெரிய மாங்காய் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு புளி தேவையில்லை. ஸோ நீங்கள் மாங்காயை கட் பண்ணி கொஞ்சம் கடுகு போட்டுட்டு மாங்காயை வதக்கிட்டு, வெண்டைக்காயை போடுறதுக்கு பதிலாக வேறு ஏதாவது குழகுழப்பு இல்லாத காய் கூட போடலாம். அப்போ தண்ணியில் வேகும்போது இதாகாதுன்னுவாங்க. ஆனால் எனக்கு அப்படி ஆகலை, அப்படியே பண்ணி பழகிட்டேன் நான். ஸோ வெண்டைக்காயில் மாங்காய் வெந்துடுத்து, மாங்காய் வெண்டைக்காயும் வெந்துடுத்துன்னா இதை அரைச்சி கொட்டிட்டு உப்பும் போட்டுட்டோம். காரத்துக்கு மிளகா பொடி அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், ஏன்னா நம்ம அரைச்சி கொட்ட போகிறோம். அதுதான் இந்த சாம்பாருக்கு வந்து நம்ம ரெடிமேடாக ஏற்கனவே யூஸ் பண்ண பொடி எதுவும் போடாமல் இந்த மாதிரி வறுத்து அரைச்ச தேங்காய் போடாத சாம்பார். ஸோ இதை நான் வறுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். அது வரைக்கும் இது கொஞ்சம் வேகட்டும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, கத்திரிக்காய் கறி பொடி அதாவது காரக்கறி, காரம் போட்டு நல்லா பிசைஞ்சும் சாப்பிட்லாம், தொட்டுண்டும் சாப்பிட்லாம். இந்த சாம்பாருக்கு அது ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்புறம் ரசத்துக்கு கீரையை தொட்டுக்கலாம். சரியா? சரி, இப்போ வேகட்டும், வரேன், அரைச்சிட்டு வரேன். ஸோ இப்போ பாருங்கள், கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேங்காய் போட போகிறோம். தேங்காய் போட்டு கலரிட்டு அணைச்சிட வேண்டியது தான். சரியா? நான் என்னடா இவ்வளோ கீரை தேங்காய் போடுறாளேன்னு ஒருத்தர் கேட்டிருந்தா, எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் தேங்காய் கொஞ்சம் பைத்தியம் எல்லாரும். தேங்காய் போட்டால் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தேங்காய் போட்டு சாப்பிடுவோம். இதை வழித்து வச்சுடுவோம். ஸோ இந்த பக்கம் காய் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வெந்துடுத்து. இப்போ நம்ம அரைச்ச இது இந்த வறுத்து வச்சேன்ல, தனியா மிளகா வெந்தயம் எல்லாத்தையும் பருப்பு அரைச்சிட்டோம்ல, அதை வந்து போட்டுருவோம். போட்டு நல்லா கலக்கி விட்றோம். உப்பு ஏற்கனவே போட்டாச்சு. அது இல்லாமல் வந்து மஞ்சப்பொடி வேகும்போது போட்டுட்டேன். அதை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். காய் வேகும்போதே கொஞ்சமாக மஞ்சப்பொடியும் போட்டேன். அது வெந்துட்டுருக்கு. இப்போ இதை அரைச்ச விழுத இதில் சேர்க்குறோம். சரிங்களா? இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ இதை எடுத்துட்டு நம்ம அடுத்தது காய் பண்ணிடலாம். சரிங்களா?
வெங்காயம் போட்டு கத்திரிக்காயை பொடி பொடியாக நறுக்கிட்டேன். பொடியான நறுக்கின கத்திரிக்காய் கறி. இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், காய் மாத்திரம் போடாமல் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், லைட்டாக இனிப்பாக இருக்கும். இப்போ கடுகு போட்டுடுறோம். கடுகு வெடிக்கட்டும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெருங்காய வாசனை இருந்தாலும் காய் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டேன். இப்போ கடுகு, சீரகம், பெருங்காயம், இதுக்கு வந்து மஞ்சப்பொடி போட்டு மிளகாப்பொடி போட்டு தான் கறி. ஸோ அதனால் நீங்கள் மிளகா போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதனால் அது வெடிக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே நம்மளோட அரைச்சி விட்ட வறுத்தரைச்ச மாங்காய் சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. தேங்காய் போடாமல் மாங்காய் சாம்பார். இப்போ இது நல்லா கொதித்த உடனே, ஏற்கனவே நான் பருப்பு வேக போட்டு வச்சுருக்கேன். இந்த சாம்பாருக்கு தேவையான பருப்பு அதை நம்ம வந்து சேர்த்துடலாம். சரியா? இப்போ காய் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ சாம்பார் ரெடி ஆக போகிறது. கீரை வதக்கியாச்சு. இது வந்து கொஞ்சம் வெடிச்சதுன்னா இதுவும் ரெடி. கடுகு வெடிக்குதா? சத்தம் கேட்குதா? அதை பாருங்கள் சார், வெடிச்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வெங்காயத்தை சேர்த்துட போகிறோம். சரிங்களா? இதுக்கு உண்டான உப்பு, காரம் எல்லாம் சேர்த்துருவோம். கடைசியில் உப்பு போடுறேன். மஞ்சப்பொடி, பியூர் காரப்பொடி போட்டுறேன். ஏன்னா அப்போ தான் சூப்பராக இருக்கும். தனியா பொடி கூட போட்டுக்கலாம். பியூர் காரப்பொடி, தனியா பொடி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நம்மளோட ஆல் இன் ஒன் பொடியும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்ன்ட்டு பியூர் மிளகா பொடி தான் போடுறேன். கொஞ்சமாக கம்பெனிலேருந்து எடுத்துன்னு வந்தேன். எல்லாமே நம்ம என்ன விற்கிறோமோ அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துன்னு வந்து தான் இப்போது சமைக்கிறேன். நிறைய எடுத்து வச்சுக்கிறது இல்லை. இப்போ பருப்பு வந்து நம்ம சேர்த்துடலாம். இது பாருங்கள், நல்லா கொதிச்சு கலர் வந்துடுது பாருங்கள். அதனால் இப்போ நம்ம பருப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. களத்து பருப்பு கொஞ்சம் பருப்பு நிறுத்தியிருக்கேன், அதனால பருப்பு சாதம் சாப்பிட. ஸோ சாம்பார் ஆயிடுச்சு. இப்போ இந்த காயும் வெங்காயமும் இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப வதங்க வேண்டாங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. அப்புறம் இதில் கத்திரிக்காயை சேர்த்துட போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். இப்போ வதங்கிடுச்சுன்னா நம்ம காயும் ரெடி ஆகிடும். சாம்பார் ரெடி ஆகிடுத்த பாருங்கள், சூப்பராக கொதி வந்துடுது. அவ்வளோதான், இறக்க வேண்டியது தான். ஏற்கனவே முதலையே தேவையான உப்பை போட்டுட்டோம், புளியே போட வேண்டாம். இப்போ மாங்காய் சீசன். ஸோ மாங்காய் வந்து உடம்புக்கும் நல்லது. அந்த புளிப்பு நம்ம புளி சேர்க்காம மாங்காயை தேவையான அளவு, இந்த இதுக்கு ஒரு பெரிய மாங்காய், ஒரு மாங்காய் இந்த அளவுக்கு சாம்பாருக்கு போட்டிருக்கேன். புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாங்காய் வந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். இது புளிப்பு கம்மியான மாங்கான்றதுனால நான் அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு தான் போட்டுக்கணும். இதெல்லாம் கவனிச்சுக்கணும் நீங்கள். ஏன்னா மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருந்து நிறைய மாங்காய் போட்டுட்டிங்கன்னா புளிச்சு வழியும் சாப்பிடவே முடியாது. அதனால் இப்போ நம்ம சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒன்று காமிக்க போகிறேன். இதுதான் நான் போட்டிருக்கிற கட் மேங்கோ. இதை நான் இப்போ எடுத்துன்னு வந்தேன் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்கு. இந்த மாதிரி இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், இப்படி எண்ணெயை வடிச்சிட்டு அப்படி எடுத்து சாத்தில் போட்டு சாப்பிட்ணும். இந்த கட் மேங்கோ ஆகிடுச்சா. இது பார்த்தீங்கன்னா ஆவக்காய் ஊறுகாய். ஆவக்காய் ஊறுகாவும் இப்படி தான் இருக்கும். இதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கணும். நம்மளோட ஆவக்காய் ஊறுகாயில் மூக்கடலை, வெந்தயம், கடுகு அரைச்சி கொட்டி, மிளகாப்பொடி போட்டு, இதை பாருங்கள் மூக்கடலை கூட தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாம் போட்டு நான் மேலாக எடுத்துன்னு வந்தேன். இதோ தெரியுது பாரு, ரெண்டு மூக்கடலை, ரெண்டு மூக்கடலை, கடுகு, வெந்தயம், பச்சை வெந்தயம், அப்புறம் மிளகாப்பொடி, எண்ணெய், நல்லெண்ணெய், இதெல்லாம் போட்டு ஆவக்காய் ஊறுகாய் ரெடியாக இருக்குது. ஸோ இந்த பேட்ச் ஓவர் ஆகிடுச்சுன்னா அடுத்த பேட்ச் போடுவேன், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மாங்காய் கிடைக்கிற வரைக்கும் ஆவக்காய் ஊறுகாய் போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் வந்து யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க என்ன பண்ணணும், நம்ம இப்போ வந்து சம்மர் சேல் விட்ருக்கேன். ஸோ இந்த டைமில் நீங்கள் வாங்கினா கிட்டத்தட்ட 50லேருந்து 100 ரூபாய் உங்களுக்கு லாபம் இருக்குது. அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஆவக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், கட் மேங்கோ தான். மாங்காய் ஊறுகாய்னா கட் மேங்கோ, மாங்காய் தொக்கு, அப்புறம் நார்த்தங்காய், இப்படி எல்லாமே போட்டிருக்கேன். மாவுடு நிறையா பேர் கேட்டுருக்கீங்க, நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து ஏதாவது கிடச்சதுன்னா ஒரு பேட்ச் போடுறேன். அப்போ போடும்போது நான் சொன்ன உடனே வாங்கிடுங்க. யார் யாரெல்லாம் நிறையா பேர் இப்போ பெண்டிங் எங்களுக்கு வேணுன்றவங்க பார்த்துட்டே இருங்க. டக்குன்னு ஒரு ரெடி ஆகிடுச்சுன்னா போடுறேன், வாங்கிக்கோங்க. ப்ரே பண்ணிக்கோங்க. நல்ல மாவுடுவாக கிடைக்கல, அதுதான் எல்லாம் பழுத்து கிழுத்து வருது, அதெல்லாம் வேண்டாம், மண்டை மண்டையாக இருக்குது, வேண்டான்னு விட்டுட்டேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு இன்றைய சமையல் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த காய் நல்லா வெந்து சுண்டி வரும், அப்படியே எண்ணெய் பிரியும், நம்ம ஊற்றின எண்ணெய். அப்போ தான் எடுத்துட வேண்டியது தான். எல்லாருக்குமே தெரியும் காய் எப்படி வேகும்ன்ட்டு. இது நல்லா வதங்கி சுருங்கி எண்ணெய் வந்தவுடனே எடுத்துட வேண்டியது தான். ஏன்னா நம்ம எல்லாமே தேவையானது போட்டால் எல்லாத்துக்கும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சமையல் வந்து நான் இப்போ போடுறது முடியல, எனக்கு ஆள் வேணும் அப்படின்னு கேட்டேன். எடிட்டிங்க்கு ஆள் வேணும், நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்க. அதில் எனக்கு பெஸ்ட்டாகவும் பக்கத்தில் இருக்கிற மாதிரியும் பார்ட் டைமாவோ ஃபுல் டைமாவோ கண்டிப்பாக நான் எடுத்துக்கிறேன். அது உங்கள் அதனால் இந்த தருணத்தில் எல்லாருக்கும் ஒரு நன்றியை சொல்லிடுறேன். நிறையா பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்க, வெரி குட். அதுலேருந்து நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ அதனால எனக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நியூஸுக்கு ரெகுலராக வீடியோ வரும். ஸோ அதனால் உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். ஸோ இன்றைய சமையலை பார்த்ததோடு நிறுத்திக்காமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து மதர்ஸ் டே அன்னைக்கு நான் எடுக்கிறேன். ஸோ மதர்ஸ் டே வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். எல்லோரும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு குட் மதராக தான் ஆகும். அம்மாலாம் பாட்டி ஆவா, பாட்டின்னா கொள்ளு பாட்டி ஆவாங்க. அதனால மதர்ன்ற அந்த கேரக்டர் லைஃப் லாங் இருக்கும். ஒரு பொண்ணாக பிறந்துட்டாலே அவங்க ஒரு அம்மா ஸ்தானம்தான். ஸோ எல்லா மதருக்கும் இன்றைய சமையல் சமர்ப்பணம். நன்றி, வாழ்த்துக்கள்.